ஹிந்தியில் Coolie படத்துக்கு நல்ல வரவேற்பு கிடைத்திருப்பதால் திரையரங்குகள் அதிகரிக்கப்பட்டுள்ளன. Lokesh Kanagaraj இயக்கத்தில் ரஜினி நடிப்பில் வெளியான Coolie, Sun Pictures நிறுவனம் தயாரிப்பில் உருவான இப்படத்தின் இந்தி வெளியீட்டு உரிமையினை பென் மீடியா கைப்பற்றி வெளியிட்டது. இதில் அமீர்கான் கௌரவ கதாபாத்திரத்தில் நடித்திருந்ததால் பெரும் எதிர்பார்ப்பு இருந்தது. அதே வேளையில் வார் 2 படமும் வெளியானதால் எதிர்பார்த்த திரையரங்குகள் கிடைக்குமா என்ற சந்தேகமும் எழுந்தது. தற்போது வார் 2 மோசமான விமர்சனங்களை பெற்று தோல்வியை தழுவியது. அதே வேளையில் இதர மாநிலங்களை விட வட இந்தியாவில் Coolie படத்துக்கு மக்களிடையே வரவேற்பு கிடைத்திருக்கிறது. வட இந்தியாவில் மொத்தமாக 3000 முதல் 3500 வரையிலான திரையரங்குகளில் Coolie வெளியிடப்பட்டது. மக்களிடையே வரவேற்பினால் இப்போது 5000 திரையரங்குகள் வரை அதிகரிக்கப்பட்டுள்ளன. Coolie படத்துக்கு கலவையான விமர்சனங்களையே பெற்றுள்ளது. ஆனால் இப்படத்தை விட வார் 2 மிக மோசமான விமர்சனங்களை பெற்றதே இதற்கு காரணம் என்றும் கூறப்படுகிறது. முதல் 2 நாட்களில் 240 கோடிக்கு அதிகமாக வசூல் செய்துள்ளது Coolie.